அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கங்க.
உங்க பேர் சொல்லுங்கண்ணா.
என் பேர் ஜான் பீட்டர்.
என்ன ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
திருச்சி மாவட்டம் மணப்பாறை.
அப்ப எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க?
எங்களுக்கு குலதெய்வம் இது மாதா தான்.
ஓகே.
அதனால எங்கள் பரம்பரை போது இங்கே தான் வந்துக்கிட்டு இருக்கோம். திருவிழாவுக்கு வருவோம், பாத யாத்திரை நடந்து வருவோம், மாதா மேலே பக்தியாக இருப்போம், ஆண்டவர் மேலே பக்தியாக இருப்போம். அவர் இன்னைக்கு வந்து கிறிஸ்து பிறப்பு இயேசு பாலகனா மக்களுக்காக மீட்பை கொடுப்பதற்காக பிறந்திருக்காரு. அதனால் இந்த விழாவை கொண்டாட இதை பார்க்கறதுக்காக இங்கே வந்திருக்கிறோம். நாங்கள் ஆண்டுதோறும் இங்கே தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். எங்கள் ஊர்லேயும் நைட்டு மாதம் இருக்குது. அதை விட ஏன் இங்கே வர்றீங்க அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. எங்களுக்கு இங்கே வந்துட்டு போனால் மன நிறைவு இருக்குது. நம்பிக்கையோடு வந்தோம், இயேசு பாலனை பார்த்தோம். உலகத்துக்காக அவர் பாதுகாத்து வழி நடத்துவார். நம்பிக்கையோடு இருக்கும்.
இப்போ இத்தனை மக்கள் இங்க இருந்து வந்துட்டு இருக்காங்களே எல்லாம்.
ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் எப்படிண்ணா, எதனாலண்ணா எல்லா ஊர்ல இருந்தும் எல்லா ஸ்டேட்ல இருந்தும் வந்துட்டு இருக்காங்க?
ஆமாம்.
எந்த நம்பிக்கை, என்ன நடக்குது இங்க, என்ன அப்படி?
இங்கே வந்து எம்மதமும் சம்மதம்.
எம்மதமும் சம்மதம்.
சம்மதம்.
எந்த மதமா இருந்தாலும்.
எந்த மதம் வந்தாலும் இங்கே வந்தால் அனைவரையும் ஆதரிக்கக்கூடிய அரவணைக்கக்கூடிய ஒரே மாதா, தேவ மாதா நம்ம கன்னிமரியா இயேசுவின் தாய்.
ஓகே. அதே மாதிரி வந்து சில வலிகள் வேதனைகளோடும் மன உடைச்சலோடும் நோய்களோடும் வராங்க.
எது ஆமாம் ஆமாம்.
அதுக்கான தீர்வு என்னென்ன நடக்குது?
இங்கே வந்து மாதா கிட்ட வந்து மன்றாடி உருக்கமாக ஜெபம் பண்ணிட்டு குடும்பத்துக்காகவும் உலகத்துக்காகவும் சமாதானத்துக்காகவும் நம்ம ஜெபம் பண்ணிட்டு போனோம்னா நமக்கு 3 மாதத்துல நமக்கு சரியாயிடும், குணமாயிரும். அந்த ஒரு நம்பிக்கையில் நாங்கள் வந்துட்டு இருக்கோம்.
அதே மாதிரி முட்டி போட்டு சில பேர் அந்த முட்டி, அது எதுக்காக நான் அந்த விஷயம் பண்றாங்க?
ஆமாம். அது வந்து எப்படின்னா அவங்கவுங்க ஒரு வேண்டுதல்.
ஒவ்வொரு
எனக்கு உடம்பு சரியில்லை, சரியாயிட்டா நான் வந்து நேர்த்தி கடனுக்காக நேர்ந்துக்கிறதுனால சரியானோன்னு அதை வந்து வேண்டுதலாகவும் செய்வாங்க, நன்றியாகவும் செய்வாங்க.
நேர்த்தி கடன். இந்த கிறிஸ்துமஸ்னா என்னென்ன ஸ்பெஷல் இங்க?
கிறிஸ்மஸ்னா என்ன, ஜாலியாக என்ஜாய் மாதிரி வந்துட்டு பார்த்துட்டு மாதா ஏசை பார்த்துட்டு குழந்தை ஏசை பார்த்துட்டு மாதா பார்த்துட்டு கடல் பீச் இருக்குது பார்த்து சுற்றி பார்த்துட்டு எல்லா விதமுமே இங்கே இருக்குது.
பார்த்துட்டு எல்லா வகையான அதனால எல்லாருமே இங்க வந்துட்டு கண்டிப்பா போகலாம்.
ஆமாம், வந்துடும் வந்துடும்.
சரிங்க, ஓகேண்ணா. ஏதாச்சும் நீங்க மக்களுக்கு சொல்லணும்னு தோணுதா உங்களுக்கு?
மக்களுக்கு வந்து என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நம்ம இடைவிடாமல் நம்ம வந்து என்ன சொல்கிறது, ஜபத்தாலையும் தவத்தாலையும் நம்ம உருக்கமாக நம்பிக்கையோட வாழ்க்கை பயணத்தில் பயணித்தோம்னா நம்முடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். அதாங்க என்னோட கருத்து.
ஓகே ஓகேண்ணா.
ஆமாம்.
அதே மாதிரி நம்ம சேனல் நேம் வந்து Worm Fireண்ணா.
ஆ சரி.
Worm Fire சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஆ.
இது மட்டும் கொஞ்சம் சொல்ல முடியுமாண்ணா?
எப்படி?
Worm Fire.
சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. அது மட்டும் என்ன சொல்லுங்க, ஓகேங்களா? சொல்றீங்களா?
என்ன?
Warm fire, warm fire.
Warm fire.
Warm Fire.
Warm fire.
அது மட்டும் சொல்லுங்க.
Warm fire subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, முடிஞ்சா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
ஓகே, அவ்வளோதான்.
Happy Christmas.